நம்ம கையில் ஒரு ஊடகம் இருக்குது. இப்போ நீங்கள் சொல்வது போல் நீங்கள் ஒரு தொடர் சொன்னீங்க. இப்போ அந்த தொடரை போடுவதற்கு போல திராவிட இயக்க வரலாற்று தொடரை எடுக்கலாம் இல்லையா? உங்ககிட்ட எல்லா விதமான பொருளாதார பின்புலமும் இருக்குது. நீங்கள் அதை எடுத்து போடுறதை விட்டுவிட்டு இதை எடுத்து போடுறது என்ன புதுசாக? இது இது ஏற்கனவே தூர்தர்ஷனில் போட்டு முடித்தது என்ன? அப்போவே வீட்டில் காலையில் எழுந்திரிச்ச உடனே சாம்பிராணி புகை ஊதுபத்திலாம் பொருத்தி எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தது என்ன? இது என்ன புதுசாக கொண்டு வர்றீங்க? அப்படி கொண்டு வரப்பட்டு தான் இந்த அரசியல் வடநாட்டில் முழுக்க முழுக்க திணிக்கப்பட்டது. அன்றைக்கு காங்கிரஸ் ஆட்சி தான் இருந்தது. நல்லா நீங்கள் விளங்கிக்கணும். இந்த கோயிலை நிறுவுவதற்காக ஒரு சமூகத்தை குற்ற சமூகமாக மாற்றி நிறுத்தினாங்களோ அந்த தொடரை கொண்டு வந்து நீங்கள் போடுவீங்கன்னா உங்களுக்கு அரசியல் புரிதல் இல்லைன்னு தான் அர்த்தம்.
சினிமா கூத்தாடி அமீரை தானே கேட்குறீங்க? அவர் இந்த போதை மருந்துல சம்பந்தப்பட்டவருங்க.
இயக்குனர் அமீர்.
அவரை கைது செய்து விசாரிக்காம வச்சிருக்காங்க. அப்போ அவருடைய செல்வாக்கு எவ்வளவுன்னு பாருங்க. நீங்க ஒரு போதை மருந்து ச பாதிக்கப்பட்ட அந்த இவர் இருக்கார் இல்லையா, மூல மூல கைதி, அவருக்கும் இவருக்கும் மிக நெருக்கமான நட்பு, உறவு இது எல்லாம் இருக்குது. ஏன்னா அவரை கைது பண்ணும்போது இவரையும் கைது பண்ணணும், அல்லது இவரை கைது பண்ணி விசாரிக்கணும். இவருக்கு எதுக்குங்க இந்த வேலை? சன் டிவியில் அவங்க கோடிக்கணக்கான மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு இதை அவங்க போடுவாங்க. அதை பற்றி அது போடக்கூடாதுன்னு சொல்வதற்கு இவர் யார்? இது மத வெறியன் இல்லை அது. அப்போ இவனை மாதிரி ஆட்களால் நாட்டில் மத கலவரம் ஏற்படுது. உடனடியாக தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடணும். அவன் எதை வேணா போடுவான் ஐயா. இந்த ராமாயணம் இதுக்கு முன்னால் போட்டாங்கல்ல, ப பழைய காலத்தில் ராமாயணம் மகாபாரதம்லாம் போட்டாங்க.
ஒளிபரப்பு ஆச்சு.
இங்கே மட்டுமா வட இந்தியாலையும் போட போடத்தான் செய்கிறாங்க. அது மக்கள் விரும்பி பார்க்குறாங்க. அதை போடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீ யார்? போதம் மருந்து கடத்துற பையன் நீ. உன்னை நீ வந்து இதை போடக்கூடாதுன்னு நீ சொல்லுவியா? இப்போ இதெல்லாம் வந்து மக்கள் திரண்டெழுந்தாங்கன்னு சொன்னால் ரோட்டில் நடமாட முடியாத நிலைமை ஏற்படும். ஏங்க நான் மிக தெளிவாக நான் சொல்கிறேங்க, கைது பண்ணி விசாரிப்பது ஒரு முறை, கைது பண்ணாமல் விசாரிப்பது ஒரு முறை. இவருக்கு ஒரு சலுகை கிடைக்குது, கைது பண்ணாமல் விசாரிக்கிறாங்க. அப்படி கைது பண்ணாமல் விசாரிக்கும் போது பல உண்மைகள் வெளிவராமல் தடுக்கப்பட்டு விடும். அதுதான் நான் சொல்கிறேன். இவரை கைது பண்ணி விசாரிங்க, எல்லா இவரை ம மறைத்திருக்கக்கூடிய எல்லா விஷயமும் வெளியே வரும். ஏங்க நான் மிக தெளிவாக நான் சொல்கிறேங்க, கைது பண்ணி விசாரிப்பது ஒரு முறை, கைது பண்ணாமல் விசாரிப்பது ஒரு முறை. இவருக்கு ஒரு சலுகை கிடைக்குது, கைது பண்ணாமல் விசாரிக்கிறாங்க. அப்படி கைது பண்ணாமல் விசாரிக்கும் போது பல உண்மைகள் வெளிவராமல் தடுக்கப்பட்டு விடும். அதுதான் நான் சொல்கிறேன். இவரை கைது பண்ணி விசாரிங்க, எல்லா இவரை ம மறைத்திருக்கக்கூடிய எல்லா விஷயமும் வெளியே வரும்.